நாம் வாழ்வதற்கு நமக்கு ஒரு கோபம் தேவை. கோபம் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். இப்போ வந்து கோபம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்மளால் வாழவே முடியாது. வாழ்வதற்கு ஒரு கோபம் தேவை, பேசுவதற்கு ஒரு கோபம் தேவை. அப்போ அந்த கோபத்தை நம்ம எங்கேருந்து பெறுவது? இப்போ மனுஷங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே, எல்லாருக்கும் மனுஷங்க மேலே ஒரு கோபம். மனுஷங்களை பழி வாங்கணும், மனுஷங்களை வந்து ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்படுத்தணும், அவங்கள வந்து சும்மா விடக்கூடாது, அவங்கள ஏதாவது ஒரு வகையில் அவங்க வந்து மகிழ்ச்சியாக வாழ விடக்கூடாது, உயிரோடு வாழ விடக்கூடாது அப்படின்னு மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு ஒரு கோபம் இருக்குது, ஒரு கொலைவெறி இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த கோபத்தை வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, பிறரை அழிக்கின்ற வேலைகளில் மறைமுகமாக அந்த மனுஷங்க ஈடுபடுறாங்க. ஏன் வந்து மனுஷங்க மேலே இவனுக்கு ஏன் கோபம் வருது? மனுஷங்களை ஏன் அழிக்கணும், அவங்கள அடிமைப்படுத்தணும், அவங்கள அவமானப்படுத்தணும், அவங்கள வந்து அவங்களுடைய மகிழ்ச்சியாக வாழ விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஏன் இவங்களுக்கு வருது அப்படின்னா, இவங்க சாப்பிட்ற உணவுகள் தான் அது காரணம். இந்த உணவுகளை சாப்பிட்டாக்கா உடம்புல அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்கும். அதாவது இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன், முட்டை, இறைச்சி, இது மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்றாங்களே, இதை சாப்பிட்டாக்கா உடம்புல வலிமை வரும், அதிக அளவுக்கு வலிமை வரும். அதே நேரத்தில் அதோட பக்க விளைவுகள் வந்து நோய்கள், அதான் நோய்கள், பக்க விளைவு தான் நோய்கள். ஏன்னா இதோட வலிமையை உடம்பால் தாங்கிக்க முடியாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஆற்றல் மிகுந்த உணவுகள். இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க உணவுகள் எல்லாமே மருந்து, சமைக்கப்பட்ட உணவுகள் அத்தனையும் மருந்து. உணவு பச்சையாக இருக்கும்போது தான் அது உணவு. அதை சமைச்சிட்டாங்கன்னா அது வந்து மருந்து. மருந்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம், பிரியாணின்னா அது ஒரு மருந்து. பிரியாணி, சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, இதெல்லாம் ஒரு மருந்து. சமைச்சிட்டாலே அது மருந்தாக மாறிவிடும். அதனால் பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. அப்படி இருக்கும்போது நம்ம மருந்தை தான் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாழ்நாள் முழுதும் மருந்தே சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? வெறும் மருந்துன்னா ஒரு மாத்திரை, வேலைக்கு மாத்திரை சாப்பிடுவாங்க. அடிக்கடி மாத்திரை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது உடம்பு நரம்பு பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தானே? எந்த ஒரு மருந்தாலும் ஒரு அளவு தான், மருந்துன்னா அளவு தான். ஆனால் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே மருந்து. பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் உணவு. நம்ம வந்து சமைச்சு சமைச்சு உப்பு போட்டு சமைச்சு அதை வேற கொதிக்க வச்சு பக்குவப்படுத்தி அதில் வேற அதெல்லாம் இஞ்சி அதெல்லாம் போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு அதெல்லாம் ஒரு மருந்து தானே. வேக வச்சுட்டாலே இப்போ பச்சை தண்ணீருங்கிறது தண்ணீர், அதுவே வெந்நீர்னால் அது ஒரு மருந்து. அதனால தான் வந்து உடம்பு சரியில்லாதவங்களுக்கு ஏன் வெந்நீரை கொடுக்குறோம்? ஏன்னா அது ஒரு மருந்து. வெந்நீர் என்பது மருந்து. நோய் இல்லாமல் இருக்கிற, அது உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் வெந்நீர் கொடுப்பாங்க. அது மாதிரி நம்மளாம் இந்த சமைச்ச உணவுகளை சாப்பிட்டு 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 நோயாளியாக மாறிட்டோம். நீ வந்து நோயாளியாக ஆனதுக்கப்புறம் மருந்து சாப்பிடலாம். மருந்தே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் நோயாளி ஆகிடுவ. இப்போ நோய் வந்த பிறகு நீ மருந்து சாப்பிடுவ. இல்லை நீ மருந்தே சாப்பிட ஆரோக்கியமாக இருக்கிற, ஆனால் நீ மருந்தை சாப்பிட்டுக்கிட்டே இரு, நோய் வந்துடும். அந்த மருந்தோட வீரியம் தாங்க முடியாமல் உடம்புல நோய் வந்துடும். இப்போ நாம் சாப்பிட்ற சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் வீரியம் மிகுந்த மருந்துகள். வீரியமான ஆற்றல் கொடுக்குது பாருங்க. சாப்பிட்டா எவ்வளோ ஆற்றல் கொடுக்குது பாருங்கள். ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டா கூட உங்களுக்கு அவ்வளோ ஆற்றல் கிடைக்காது. ஆனால் 2-3 இட்லியை 4-5 கொஞ்சம் சட்னியோட தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், பயங்கர ஆற்றல் கிடைக்கும். ஒரு பூரி 4-5 பூரியை சாப்பிட்டா உடம்புல பயங்கர ஆற்றல் வரும். ஆனால் ஒரு 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டா அவ்வளோ ஆற்றல்லாம் வராது.
ஏன்னா இது வந்து ஊக்க மருந்து. இந்த இட்லி, பூரி, பொங்கல் தான் ஊக்க மருந்து. அதனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்காக நமக்கு மிகப்பெரிய ஆற்றலும் வலிமையும் தேவைப்படுகிறது. அதனால் அதை பெறுவதற்காக தான் இந்த மாதிரி சமைச்சு சமைச்சு நாம் சாப்பிட்றோம், மருந்தாக சாப்பிடுகிறோம். ஊக்க மருந்து தயார் பண்ணி சமைச்சு சாப்பிட்றோம். ஊக்க மருந்தை சமைத்து நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதனால தான் நம்ம உடம்பால் அந்த ஊக்க மருந்தோட வலிமையை வந்து தாங்கிக்க முடியாமல் அதோட பக்க விளைவுகள் தான் நோய்களாக மாறுகிறது. இட்லி, பூரி, பொங்கல் அதில் நிறைய வந்து ஆற்றல் கிடைக்குது. சோறெல்லாம் சாப்பிட்றோம், பூரி, பொங்கல், பிரியாணியெல்லாம் சாப்பிடும்போது பயங்கர ஆற்றல் கிடைக்குதா? அந்த அந்த ஆற்றலை அந்த உடம்பால் தாங்கிக்க முடியாது. அந்த ஆற்றல் உடம்புக்குள்ளே போன உடனே நமக்கு யாரையாவது அடிக்கணும், அடிமைப்படுத்தணும், கொல்லணும், குத்தணும், அவமானப்படுத்தணும், பிறர் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். பிறரை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்துடும். ஏன்னா அதை சாப்பிட்ற நமக்கே அதனால் ஏற்படுகிற பக்க விளைவுகளால் அழிவு வந்துடும் அப்படிங்கிற நமக்கு தெரியுது. நமக்கு தெரியலனாலும் நம்மளுடைய மூளைக்கு தெரியும். இந்த உணவுகள் கண்டிப்பாக நமக்கு பிற்காலத்தில் நோயை ஏற்படுத்தி நம்மளை சாகடிச்சிரும். அப்போ நாம் சாகிறதா இருந்தால் இந்த உலகத்தில் யாரும் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் வந்துடும். அப்போ இந்த உணவுகளை சாப்பிட்டாலே ஏன் உங்களுக்கு பிறரை அழிக்கணும், கோவப்படணும், சண்டை போடணும் அப்படிங்கிற எண்ணம் ஏன் வருதுன்னா, பிறர் யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் ஏன் வருதுன்னா, இந்த உணவுகளை சாப்பிட்றவங்களுக்கு சந்தோஷமாக வாழவே முடியாது. ஏன்னா ஒரு காலத்தில் கண்டிப்பாக நோய் வந்துடும். இந்த உணவை தொடர்ந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக நோய் வந்துடும். நோய் வந்து சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நாம் சாகும்போது அப்புறம் மற்றவங்க மட்டும் இந்த உலகத்தில் ஏன் உயிரோடு இருக்கணும், அவங்களையும் சேர்த்து அழிச்சிரும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான், அந்த கோபம் தான் பிறரை அழிப்பதற்கு, அழிக்க வேண்டும், பிறரை கொல்ல வேண்டும் என்கிற கொலைவெறிக்கும் காரணமாக இருக்கிறது. இந்த உணவுகளை சாப்பிட்டா, தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகளெல்லாம் சாப்பிட்டாக்கா பிறரை கொல்லணும், அடிக்கணும், அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த சண்டை போடுகிற உணர்வு தான் நமக்கு மேலோங்கும். ஏன்னா அது ரொம்ப வலிமை ஏற்ப, அளவுக்கு அதிகமான வலிமை வரும்போது மனுஷங்க தன்னை வந்து ஒரு பெரிய பராக்கிரமசாலின்னு நினச்சிக்கிறாங்க, பெரிய பலசாலின்னு நினச்சிக்கிட்டு பிறரிடம் பணிவாக நடந்து கொள்வதற்கு இவங்களுக்கு அந்த மனசு வராது. அப்போ நீ வந்து உடம்புல வலிமை கொஞ்சம் குறைவாக இருக்கணும். ஒரு மனுஷங்கன்னா மென்மையானவர்களாக இருக்கணும். அப்போ தான் நீ பிறரிடம் பணிவாக நடந்து கொள்வாய். அப்படி இருக்கும்போது இந்த உணவுகளை சாப்பிட்டாலே பிறரை அழிக்கணும், கொல்லணும், அது காரணம் நிறைய வலிமை வருது, வலிமை கிடைக்குது, நிறைய ஆற்றல் கிடைக்குது, சண்டை போடணுங்கிற அந்த எண்ணம் ஏற்படுகிறது. அதுதான் வந்து இந்த உணவுகள் நமக்கு தருகிற உணர்வுகளாக இருக்கிறது, உணர்ச்சிகளாக இருக்கிறது. அழிக்க வேண்டும் என்கிற உணர்ச்சிகள் ஏன் இந்த உணவு சாப்பிட்டா ஏன் வரும்? அதனால தான் இந்த போரே நடக்குது. ஏன் போர் நடக்குது? ஏன் நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு ஏன் வந்து அதனால் ஏற்படுகிற விளைவுகளை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இயந்திர அறிவு எல்லாம் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பிளம்பர் ஆகணும், எலக்ட்ரிஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று ஆகி தான் இந்த மாதிரி உலகத்தை உருவாக்கி தினமும் வருஷத்தில் 10 லட்சம் பேர் ஆக்சிடென்ட்டில் சாகுறாங்க, கோடிக்கணக்கான பேர் நோய்களால் சாகுறாங்க, குற்றங்களால். போர் என்பது ஒரு குற்றம். அந்த குற்றத்தால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் 1 லட்சம் பேராவது சாவாங்க. இப்படி சாவுகள் நிகழ்வதற்கு என்ன காரணம்? வந்து நாம் சாப்பிடுகிற அந்த உணவுகள் தான் காரணம். முரணான உணவுகள், சண்டைகளை சண்டை போட வேண்டும் என்கிற உணர்வை, பிறரை அடிமைப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்கிற உணர்வை தருகிற அந்த உணவுகள் தான் இந்த வன்முறைக்கு காரணமாக இருக்கிறது.
நம்ம வாழ்வதற்கு நமக்கு ஒரு கோபம் தேவை. அதுதான் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் நான் சொன்னேன். அதே நேரத்தில் அந்த கோபம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். பிறரை அழிக்கின்ற கோபமாக அது மாறிவிடக்கூடாது. நமக்கு வாழ்வதற்கு ஒரு கோபம் கண்டிப்பாக தேவை. அந்த கோபம் வந்து அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது, அல்லது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவுனால நம்முடைய கோபம் என்பது பிறரை அழிக்கின்ற கோபமாக மாறிவிடுகிறது. இப்போ வந்து நம்ம உரிமையோட நம்முடைய இப்போ வந்து ஒரு தந்தை ஒரு தாய் வந்து தனது பிள்ளைகிட்ட உரிமையோட கோபப்படுவா அப்படின்னா அந்த கோபத்தில் அழிக்கின்ற அந்த பிள்ளையை அழிக்கணுங்கிற அந்த கோபம் அதில் இல்லை. அப்போ வந்து உரிமையோடு நம்ம கோபப்படும்போது ஒரு நண்பர்கள், தோழிகள் ஒருவருக்கு ஒருவர் கோபப்படுவாங்க, சகோதரர்கள் ஒருவருக்கு ஒருவர் கோபப்படுவாங்க. அந்த கோபத்தில் அவங்கள அழிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது, அவங்கள பாதுகாக்கணுங்கிற எண்ணத்தில் அவங்க கோபப்படுவாங்க. ஆக அந்த கோபம் என்பது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து கோபம் ஏன் கட்டுப்பாட்டை மீறி போகுது? கட்டுப்பாட்டை மீறி ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை? அப்போ நம்ம கட்டுப்படுத்த முடியாத அந்த கோபத்துக்கு என்ன காரணம்? பிறரை அழிக்க வேண்டும், கொல்ல வேண்டும், கொலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த கோபத்துக்கு என்ன காரணம்? அதனால தான் அந்த போர்கள்லாம் நடக்குது. அதனால தான் இன்ஜினியர் ஆகிறேன், டாக்டர் ஆகிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பிறரை ஒரு வழி பார்க்கணும், பிறரை கொல்லணும், அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இது போன்ற லட்சியங்களுக்கு காரணம். இப்போது நான் விஞ்ஞானியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரணம் என்ன? பிறரை கொல்ல போகிறேன் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். நான் விஞ்ஞானியாக போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் பிறரை கொல்ல போகிறேன், அழிக்க போகிறேன், இந்த உலகத்தை அழிக்க போகிறேன். விஞ்ஞானியாகி நீ என்ன பண்ணுவ? அணு உலைகளில் போய் வேலை பார்ப்ப, அணு விஞ்ஞானியாக போய் பீரங்கிகளெல்லாம் கண்டுபிடிப்ப, ஒரு அணு குண்டுகளை கண்டுபிடிப்ப, அணு ஆயுதங்களை தயாரிப்ப. அதான் அதுக்காக தான் நீ விஞ்ஞானியாக போகிற. விஞ்ஞானியாக போகிறங்கிறதுக்கும் நீ கொல்ல போகிறங்கிறதுக்கும் பெரிய ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. மறைமுகமாக சொல்லிக்கிற, நான் விஞ்ஞானியாகி போய் நான் இந்த உலகத்தில் உள்ள மக்களை கொல்ல போகிறேன், அச்சுறுத்த போகிறேன் அப்படின்னு தான் அதற்கு பொருள். அது மாதிரி ஒருத்தன் வந்து நான் பெரிய கார் தொழிற்சாலையை உருவாக்கணும், காரை வடிவமைக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் வந்து லட்சியம் வச்சுக்கிறாருன்னா அந்த காரை உருவாக்கி ரோட்டில் விட்டு தான் 10 லட்சம் பேர் வருஷத்துக்கு சாவுறாங்க அப்படின்னா அவனுடைய லட்சியம்தான் அந்த மாதிரி மனுஷங்க 10 லட்சம் பேர் வருஷத்தில் ஒவ்வொரு வருஷமும் சாவுறதுக்கு காரணமாக இருக்கிறது. அப்போது இந்த நான் வந்து விஞ்ஞானியாக போகிறேன், டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், எல்லாமே கொலைவெறி தான். இந்த உலகத்தை அழிக்கணும், இந்த மக்களை அழிக்கணும், மறைமுகமாக பாதுகாப்பாக அவங்க வாகனங்களை உருவாக்கி எல்லாத்தையும் தயாரித்து விட்டுருவார். அதில் ஆக்சிடெண்ட் ஆகி செத்து போனாங்கன்னா அந்த வாகனத்தை தயாரித்தவங்க பொறுப்பு கிடையாது, அது ஓட்டினவங்க தான் பொறுப்பு. அப்போ ஈஸியாக தப்பிச்சிடலாம்ல. அப்போ இப்போ வந்து இந்த மக்களை கொல்லணும் அப்படின்னா உனக்கு ஒரு கொலைவெறி இருக்குது. நான் மனுஷங்களை போய் நேரடியாக கொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நான் ஒரு விஞ்ஞானியாகி அணு ஆயுதங்களை தயாரித்து அதை வந்து நான் விற்பனை செய்வேன். அப்படி இருக்கும்போது அதை பயன்படுத்தி போரிட்டு நிறைய பேர் செத்து போவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணம் யார்? அந்த அணு உலைகளையும் அணு குண்டுகளையும் அணு ஆயுதங்களையும் தயாரித்து அந்த விஞ்ஞானி. அவர் அமைதியாக இருப்பார், ரொம்ப சேஃபாக இருந்துக்கிட்டு ரொம்ப பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு பல பேரை கொல்லலாம் இந்த உலகத்தில். அந்த காலத்துலையாவது நேருக்கு நேர் சண்டை போட்டால் தான் கொல்ல முடியும். நேருக்கு நேர் கத்தி எடுத்து வாளை வச்சு சண்டை போடணும். இந்த காலத்தில் வந்து நீங்கள் மறைமுகமாக பல பேரை கொலை பண்ணலாம். ரொம்ப நுட்பமான ஒரு கொலைகார ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு வாழ்க்கை.
நீ ஒரு அதுக்காக யாரையா கொல்லணுமா, 1000 பேர்த்த லட்சம் பேர்த்த கொல்லணுமா, ஈஸி, உன்னால் முடியும். நீ போய் ஒரு விஞ்ஞானி ஆகிடு. விஞ்ஞானியாகி அணு ஆயுதங்களை தயாரித்து இலக்கு நோக்கி தாக்குகிற குறி தவறாமல் இலக்கு நோக்கி தாக்குகிற ஒரு அணு ஆயுத ஏவுகணையை தயாரிச்சிடு. எப்போவாவது போர்கள் வரும், அதை வாங்கி யாராவது ஒருத்தன் சாக போகிறான், போர் நடக்கும், அதை யூஸ் பண்ணுவாங்க, போடுவாங்க, ஒரு இடத்துல போட்டு மக்களை சாகடிப்பாங்க. இப்போ வந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் சண்டை நடக்குது, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்குது, ஈழத்தமிழர்களுக்கும் சிங்கள நாய்களுக்கும் சண்டை நடக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சண்டையில் பயன்படுத்தப்படுகிற அணு ஆயுதங்களை தயாரித்தான் பாருங்கள். அந்த படித்தவன் பள்ளிக்கூடத்தில் படித்து ரொம்ப பட்டதாரியெல்லாம் படித்து அந்த அணு ஆயுதங்களை தயாரித்து அல்லது அந்த ஆயுதங்களை தயாரித்து ஏவுகணைகளை தயாரித்து விமானம் தாங்கி போர்க்கப்பலையும் தயாரித்து அந்த போரிடுவதற்கு மூல காரணமாக எங்கேயோ ரொம்ப பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு இத்தனை அழிவுகளுக்கும் காரணமாக இருக்கிறாங்க பாருங்கள். அப்போ சண்டை போட்டவங்களும் காரணம்தான், ஆனால் அவங்க குறைவான காரணம். ஆனால் இத்தகைய நிறைய அழிவு ரொம்ப பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு நிறைய பேரை சாகடிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? கொலைவெறி தான் காரணம். மற்றவங்களை அழிக்கணும், கொல்லணும் அப்படிங்கிற அந்த குத்தணும், கொலை பண்ணணும், அடிமைப்படுத்தணும், மகிழ்ச்சியாக வாழ்ந்துடக்கூடாது இந்த மக்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உண்ணுகிற உணவு தான் காரணம். நாம் உண்ணுகிற உணவுகள் தான் நமது கோபத்தை கட்டுப்பாட்டை மீறியதாக மாற்றிவிட்டது. நாம் உண்ணுகிற இந்த உணவுகள் இருக்குல்ல, அது அளவு கடந்த வலிமையை தரும்போது நமது கோபமும் அளவு கடந்து போய்விடுகிறது. ஒரு கோபம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும்னா நமது வலிமை குறைவாக இருக்கணும். ஒரு குழந்தையோட கோபம் நம்மளை என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஏன்னா குழந்தை உடல் வலிமையான மென்மையானது, வலிமை குறைந்தது. அதனால் ஒரு குழந்தை வந்து கோபப்பட்டுச்சுன்னா அது ஒன்றும் பண்ணாது நம்மளை. ஆனால் அதுவே பெரிய மனுஷங்க கோபப்பட்டாங்கன்னா நமக்கு ஏதாவது ஆகிடும். அதனால் அப்போ மென்மையான கோபம் நம்மை ஒன்றுமே செய்யாது. அதுக்காக குழந்தையா இருக்கும்போது மட்டும்தான் கோபப்படணும், பெரியவங்க அப்படி சொல்லலை. நம்முடைய உணவு, நம்முடைய கோபத்தின் அளவை எது தீர்மானிக்குதுன்னா நம்ம சாப்பிட்ற உணவு தான் தீர்மானிக்குது. நம்ம அதாவது பிறரை அழிக்க வேண்டும் என்கிற அந்த கட்டுக்கடங்காத கோபம் உருவாவதற்கு என்ன காரணம்? கட்டுக்கடங்காத கோபம் உருவாவதற்கு நாம் உண்ணுகிற உணவுகள் தான் காரணம். இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை, பால், இறைச்சி, அப்புறம் வந்து இந்த உணவுகளை பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு வலிமை அதிகரிக்கும். அந்த வலிமை என்னன்னா பிறரை அழிக்கணும், கொல்லணும், அடிமைப்படுத்தணும், என்னுடைய வலிமையை நான் நிரூபிக்கணும், பிறரை அடிமைப்படுத்தணும், கொல்லணும், யாரும் மகிழ்ச்சியாக கொல்ல முடியலைனாலும் பரவாயில்ல, யாரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துடக்கூடாது, அவர்களை முட்டாள்களாக ஆக்க வேண்டும், மூடர்களாக ஆக்க வேண்டும். ஏன்னா அறிவு என்பது மகிழ்ச்சியை தரும். எனக்கு அறிவு வருது அப்படின்னா அது எனக்கு மகிழ்ச்சியை தரும். அப்போ அறிவு இல்லை அப்படின்னா அது ஒரு அவமானத்தை தரும். அப்போ அந்த மாதிரி மக்களை வந்து முட்டாளாக்கி மூட நம்பிக்கையில் ஆழ்த்தி அவர்களை அவமானப்படுத்தணும், அதன் மூலமாகவாவது அவமானப்படுத்தணும், நீ எந்த ஒரு வகையிலையும் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அந்த நோக்கத்தை தருகிற உணவுகள் தான் நாம் சாப்பிட்ற தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, பால், இறைச்சி, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து நம்மளை வந்து அறிவு இல்லாமல் செய்து அதன் மூலம் நம்மை அவமானப்படுத்துகிற உணவு. இப்போ எனக்கு ஒரு அறிவு இருக்குன்னா எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது, எவ்வளோ பெருமையாக பேசிகிட்டு இருக்கேன். நான் பேசிக்கிட்டே இருந்தால் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா நான் சாப்பிட்ற உணவு, எனக்கிட்ட உணவு கட்டுப்பாடு இருக்குது. அப்படி இருந்தால் மட்டும் நான் வெறும் இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிட்டு இந்த மாதிரி பேச முடியாது, இந்த மாதிரி உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியாது. அப்போ நான் வந்து உண்மைகளை தெரிஞ்சுக்கணும், எனக்கு அதுதான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன். தானிய உணவுகளை, மாமிச மீன் முட்டை உணவுகள்லாம் சாப்பிட்றதில்ல. அதனால தான் என்னால் இப்படி பேச முடியுது, பேச முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை என்கிட்ட இருந்து அவன் அறிவை பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு அப்போ தான் வரும். நான் இட்லி பூரி பொங்கல்லாம் தின்னுட்டேன்னா திங்கிறப்ப சுவையாக தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு இப்படிலாம் பேச வரவே வராது. என்கிட்ட இருந்தே என்னால் உண்மையை பெற முடியாது. என்கிட்ட தான் இருக்க உண்மை. அப்போ நான் என்கிட்ட உண்மையாக இருக்கணும், என்னுடைய உடம்புக்கு நான் நேர்மையாக இருக்கணும், என்னுடைய உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை நான் சாப்பிடக்கூடாது. அப்போ தான் எனக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவு வரும். பிறரை அழிக்க வேண்டும் என்கிற அறிவு என்பது எனக்கு வராது. அதனால் என்னுடைய கோபம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற காரணம் என்னுடைய உணவு தான் காரணம். நான் உண்ணுகிற உணவு, நான் வந்து தானியத்தை சாப்பிட மாட்டேன். மாமிசம், மீன், முட்டை, பால், இறைச்சி, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. அதனால தான் என்னுடைய கோபம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. நான் வந்து பிறர் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய அறிவுலாம் பார்த்தீங்கன்னா பிறர் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், என்னை போல் எல்லோரும் நல்லா மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நான் உண்ணுகிற உணவு தான் காரணம். என்னுடைய உணவு எனது கோபத்தை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறது. எனது கோபத்தில் வன்முறை கலக்க விடாமல் செய்கிறது. இது நீங்கள் சாப்பிட்ற உணவுலாம் வன்முறை உணவு. இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, பால், முட்டை, தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் வன்முறை உணவு. இது வன்முறை உணர்ச்சிகளை தான் ஏற்படுத்தும். அதனால் மென்மையான உணவுகளை சாப்பிடணும். மனித உணவுகள், மனித உயிர்கள் மென்மையானவர்கள், அவர்கள் தாவர உண்ணிகள். அவர்களுடைய தாடை பக்கவாட்டில் அசையாது, அசைந்து பக்கவாட்டில் அசையக்கூடியவை. மிருகங்களுடைய தாடைகள், மாமிச உண்ணிகளான மிருகங்களுடைய தாடைகள் வந்து பக்கவாட்டில் அசையாது, கடித்து விழுங்குமே தவிர, துண்டுகளாக நறுக்கி விழுங்குமே தவிர உணவை அரைக்காது. நாமெல்லாம் அரைச்சி தான் விழுங்குவோம். நாமெல்லாம் தாவர உண்ணிகள். அந்த வகையில் நாமெல்லாம் மாமிசம் சாப்பிடக்கூடாது. நாமெல்லாம் மென்மையானவர்கள். தாவரங்களை சாப்பிட்டால்தான் நாம் மென்மையானவர்களாக இருக்க முடியும். தானியங்களை சாப்பிடக்கூடாது. தானியமும் தாவரம்தான், இருந்தாலும் அது நமது உணவு கிடையாது. ஒருவேளை அது பறவைகளின் உணவுகளாக இருக்கலாம். பறவைகள் வந்து நம்மை போல அல்ல, அவைகளெல்லாம் அனைத்து உண்ணிகள், அவைகளெல்லாம் மாமிச உண்ணிகள். பறவைகள்லையும் தாவர உண்ணிகள் இருக்குது, இருந்தாலும் அதெல்லாம் ஒப்பிடாதீங்க. ரொம்ப போட்டு கேள்வி கேட்டுலாம் ரொம்ப குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தாவர உண்ணிகள்னால் ஒத்துக்கோங்க. ஏன் திரும்ப சந்தேகப்பட்டே இருக்கீங்க? மாமிசம் சாப்பிடு, எப்படியாவது மாமிசம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு கிடைக்காதா? நாமெல்லாம் மாமிச உண்ணிகள்னு சொல்லுங்களேன், ஏன் தாவர உண்ணிகள்னு சொல்கிறீங்க? உங்களால் பாருங்கள், எங்களால் மாமிசம் சாப்பிட முடியல, பாருங்கள் முட்டை சாப்பிட முடியல அப்படின்னு ஒன்று, எப்படியாவது அந்த முட்டையை சாப்பிட்றணும், எப்படியாவது அந்த பாலை சாப்பிட்றணும், உடனே அதை சைவமாக மாற்றிடுறது.
எப்படியாவது நம்ம ஒரு மாமிச உண்ணியாக இருக்கக்கூடாதா, அப்போ தானே அந்த மாமிசத்தை சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல அந்த முட்டையவாவது சைவமாக மாற்றிருங்க, உடனே முட்டை சைவம் அப்படின்னு அறிவித்து உடனே அந்த முட்டையை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. முட்டை வந்து சைவமாக. அது மாதிரி பால் வந்து திரவ மாமிசம், ரத்தத்துலேருந்து தான் அது பிரித்து எடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அது அது எப்படியாவது இந்த பாலை குடிச்சிடணுங்கிறக்காக அதை சைவமாக மாற்றிடுறது. எப்படி பாருங்கள் மனுஷங்க எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. இவன் இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி உண்மைகளை வளைச்சிக்கிட்டு இருக்காப்புல. இவங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி பூமியை விட்ட, அதான் இவங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி பூமி தட்டையானதுன்னு சொல்லிடுவாங்க, சதுரம் அது முக்கோணன்றுவாங்க. ஆனால் உண்மை உருண்டைங்கிற உண்மையை நீ மாற்ற முடியாது. அது மாதிரி தான் நீ தாவர உண்ணிங்கிறத என்னை தலைகள்னாலும் நீ அதை மாற்றவே முடியாது. 1000 வருஷம் ஒரு லட்ச வருஷம் போய் சொன்னாலும் அந்த உண்மை உண்மை தான். என்றைக்கு அந்த உண்மை உன்னை வெல்வதற்காக காத்து கொண்டு இருக்கும். அதனால் கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ளக்கூடிய நமது உணர்ச்சிகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். அதாவது எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். கோபம், காமம், கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத காமம் தான் பாலியல் வன்முறைகளுக்கு காரணம். கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத உணர்ச்சிகள், கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத காம உணர்ச்சி, அதுதான் வந்து கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத பாசம்தான் அடிமைத்தனத்துக்கு காரணம். ஒரு கணவன் மனைவியை ஏன் அடிமைப்படுத்துகிறான்? அவனுடைய அன்பு பாசம் என்பது கட்டுப்பாட்டிற்குள் இல்லை, அதனால் தான் அடிமைப்படுத்துகிறான். அடிமைத்தனம் என்பது கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத ஒரு பாசம். அதனால் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத ஒரு காமம் தான் பாலியல் வன்முறை, கற்பழிப்புக்கெல்லாம் காரணம். கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத காமம் தான் விபச்சாரத்துக்கு காரணம். அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல உணர்ச்சிகளை. அதுக்கு காரணம் என்ன? நீ சாப்பிட்ற உணவு தான் காரணம். நீ தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு இதெல்லாம் சாப்பிட்ற, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்ற, இதெல்லாம் சாப்பிட்டா உன்னோட உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியாது உன்னால். இன்றைக்கி பாருங்கள், மக்கள் உண்ணா நோன்புன்னா ஒரு உண்ணா நோன்பு இருக்கவே தெரியல மக்களுக்கு. ஒரு ஆடு கூட சாப்பிடாம 2-3 நாள் உயிர் வாழும், 5 நாள் 10 நாள் கூட உயிர் வாழும் ஒரு ஆடோ மாடோ. ஆனால் மனுஷங்களால் ஒரு வேளை கூட சாப்பிட முடியல. அந்த அளவுக்கு அந்த பசியை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு வேளை கூட சாப்பிட முடியல. உடனே என்னவோ ஆயிடுது இவங்களுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல. பசிங்கிற உணர்ச்சியை இவங்களால் கட்டுப்படுத்த முடியல. காம உணர்ச்சி கட்டுப்படுத்த முடியல. ஏன் ஆண்களை பெண்களை ஆண்களை ஏன் அடக்கி அடிமைப்படுத்துகிறார்கள்னா, எப்போ கூப்பிட்டாலும் அவள் வரணும், அவள் விருப்பத்துக்கெல்லாம் நான் இருக்க முடியாது. எப்போ கூப்பிட்டாலும் அவள் எனக்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும், உடலுறவுக்கு எப்பொழுதும் அவள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இவனால் வந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல, காமத்தை கட்டுப்படுத்த முடியல. அதே மாதிரி அது மாதிரி எப்போ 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 நான் வீட்டுக்கு போனாலும் எனக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கணும், அதுக்கு அவள் சமைச்சு வைக்கணும், அதுக்காக அடிமைப்படுத்துறது. இந்த பசிங்கிற அந்த உணர்ச்சியை இவங்களால் கட்டுப்படுத்த முடியல. வீட்டுக்கு போனால் சாப்பாடு இல்லைன்னா பெண்கள் மேலே கோபம் வருது. உனக்கு தேவையான உணவு உனக்கு வீட்டில் ரெடியாக இல்லைன்னா ஏன் மற்றவங்க மேலே கோவப்படுற? உன் மேலே தான் நீ கோவப்படணும். அந்த மாதிரி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல. அது காரணம் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத அந்த உணர்ச்சிகளுக்கு என்ன காரணம்? நீ சாப்பிடுகிற உணவு தான் உன்னை கட்டுப்பாட்டை இழக்க செய்து விடுகிறது.
நீ சாப்பிடுகிற உணவு தான் உன்னால் ஒரு வேளை பசியை கூட தாங்கிக்க முடியல, ஒரு வேளை கூட உன்னால் பட்டினியாக கிடக்க முடியல. எப்போ பார்த்தாலும் இந்த சாப்பிட்றதுக்காகவே சப்பக்கட்டு கட்டிகிட்டு இருக்க. சாப்பிடாம இருக்கக்கூடாது, உடம்பு கெட்டு போயிடும், வீணாக போயிடும், ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்கக்கூடாது, உண்ணா நோன்புலாம் இருக்காத, உடம்பு வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே இந்த திங்கிறதுக்கு ஜாலரா அடிச்சுக்கிட்டே கிடப்பாங்க மக்கள். மக்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் திங்கிறதுக்கே ஜாலரா அடிப்பாங்க. திங்கிறதுக்கு சாதகமாகவே எப்பவும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. வேலை வேலைக்கு சாப்பிட்ரு, காலையில் ராஜ உணவு சாப்பிட்ணும், மத்தியானம் பார்த்தீங்கன்னா அதை விட மந்திரி உணவு சாப்பிட்ணும், நைட்டு தான் அந்த வேலையாள் உணவு சாப்பிட்ணுன்னு சொல்லி எதையாவது ஒரு வகை திங்கிறதுக்கு சாதகமாகவே இவங்க கருத்துக்களை வளர்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வேளை கூட இவங்களால பட்னியாக கிடக்க முடியல. அந்த பலவீனம் தான் அதுக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்குது. ஒளிஞ்சு கிடத்துக்கிட்டு இப்படியெல்லாம் பேச வைக்குது. எப்போ பார்த்தாலும் திங்கிறது திங்கிறது திங்கிறது. ஒரு வேளையாக உண்ணாவிரதம் இருக்குன்னா அது முடியலை. அந்த அளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இல்லை இவங்க. அந்த உணவுக்கு அடிமையாயிட்டாங்க, மற்றவங்களுக்கு அடிமையாயிட்டாங்க. அதனால் அதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய உணவுகள் தான் காரணம். இந்த மாமிசம், பால், முட்டை, தயிர், வெண்ணெய், நெய், மீன், தானிய உணவு இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காது. நரம்பு பலவீனமாயிடும். நாம் நம்ம கட்டுப்பாட்டிலே இருக்க மாட்டோம். நம்ம என்ன செய்வோம்னு நமக்கே தெரியாது. கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. அப்படி தான் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போரிட்டு சண்டை போட்டு எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க. எப்பா கோடிக்கணக்கான பேர் செத்து போயிருக்காங்க. அதனால் நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிற ஒரு உணவுகளை சாப்பிடணும். உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்கிற உணவுகளை சாப்பிடணும். உணவு தான். அப்போ அதற்கேற்ற உணவுகள் தான். என்ன உணவு நான் சொல்கிற அந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவுலாம் சாப்பிடக்கூடாது. அதை தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், தேன், கடலைகள், இந்த உணவை சாப்பிடணும். இது போதாதா உங்களுக்கு? மனுஷங்களுக்கு இது போதாதா? எல்லாத்தையும் தின்றணும், எல்லாத்தையும் முழுங்கிடணும். எவ்வளோ பெரிய பசி, எவ்வளோ பெரிய வயிறு தான் உங்ககிட்ட இருக்குது. எல்லாத்தையும் தின்று தீர்த்தரணும். எல்லாத்தையும் அந்த உலகத்தையே முழுங்கினாலும் இன்னொரு உலகத்துக்கு போயிடணும். அந்த உலகத்தையே சாப்பிட்றணும். விட்டா உலகத்தையே அரிச்சு அரித்து சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு மனுஷங்களோட பசிக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு. அந்த அளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. கட்டுப்படுத்த முடியாத அந்த காமம், அதான் அந்த கள்ள தொடர்புக்கு காரணம். கள்ள தொடர்பு, ஒருத்தருக்கு ஏன் உன்னால் உண்மையாக இருக்க முடியல அப்படின்னா இந்த கட்டுப்படுத்த முடியாத அந்த காம உணர்ச்சி அதுதான் காரணமாக இருக்கிறது. கட்டுப்படுத்த முடியாது உணர்ச்சிகளை உன்னால் கட்டுப்படுத்த முடியல. அதனால தான் விபச்சாரம். பொண்டாட்டி இருந்தாலும் விபச்சாரத்தை நோக்கி போகிற, மனைவிக்கு துரோகம் பண்ணி பார்க்குறது, கணவனுக்கு துரோகம் பண்ணுறது, எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அந்த காமம். அது அந்த மாதிரி அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இப்படி பல வகையாக. அப்போ நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும்னா நாம் என்ன உணவு சாப்பிடணும்? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தேன், இதுதான் மனித உணவு. இதை சாப்பிட்டா மட்டும்தான் உங்கள் உணர்ச்சிகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும்.
அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்த முடியும், கட்டுப்பாட்டிற்குள் உள்ள ஒரு கோபம் வரும். அப்போ இந்த உணவுகளை சாப்பிட்டா தான் காய்கறிகள், கிழங்குகள், பருப்பு, பயிறு, கடலை, இதெல்லாம், தேன், இதெல்லாம் சாப்பிட்டா தான் உங்கள் கோபம் யாரையும் அழிக்காது. யாரையும் அழிக்கணுங்கிற கோபம் உங்களுக்கு வரவே வராது. யாரையும் கொல்லணும், அடிமைப்படுத்தணும், யாரையும் மகிழ்ச்சியாக வாழ விடாமல் செய்யணும் அப்படிங்கிற கோபம் உங்களுக்கு வரவே வராது. பிறர் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டா தான் வரும். ஏன்னா இந்த உணவு சாப்பிட்டாலே ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. நான் சொன்ன உணவுகள் இருக்குல்ல, மனித உணவுகள், காய்கறிகள், கீரை, கிழங்குகள், பயிர்கள், கடலைகள், பருப்பு வகைகள், இந்த உணவு சாப்பிட்டா உங்களுக்கு நோயே வராது. அப்போது அதை சாப்பிட்றவங்களோட எண்ணமும் சரி, நாம் அவங்களும் நல்லா இருப்பாங்க, மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதனால் நாம் சாப்பிட்ற உணவு தான் நம்முடைய சிந்தனையை தீர்மானிக்கிறது.